கரூரில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும். பனிரெண்டு மணி முதல் மூணு மணி வரை வெளியே செல்வதை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும் என ஆட்சியர் அறிவுறுத்தல். இந்தியா முழுவதும் தமிழ்நாடு உட்பட பல்வேறு மாநிலங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த நிலையில், தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களில் வெப்பம் அதிகரித்து காணப்படும் நிலையில், இந்திய வானிலை ஆய்வு மையம் தனது இருபத்தி மூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளிட்ட அறிவிக்கையில், தமிழ்நாட்டின் karur உள்ளிட்ட வட உள் மாநிலங்களில் இருபத்தி மூணு நாலு இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி நான்கு நான்கு இருபத்தி நான்கு ஆகிய நாட்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் போதுமான அளவு தண்ணீர் அருந்துமாறும் அத்தியாவசிய தேவையின்றி வெளியில் செல்வதை தவிர்க்குமாறும், குறிப்பாக நண்பகல் பனிரெண்டு மணி முதல் பிற்பகல் மூணு மணி வரை வெயிலில் செல்வதை தவிர்த்திடுமாறும், வெயிலின் தாக்கத்தால் உடல்நலக்குறைவு ஏற்படும் நிலையில் உடனடியாக மருத்துவரை அணுகுமாறும் karur மாவட்ட ஆட்சித் தலைவர் தங்கவேல் தெரிவித்துள்ளார்.
என்று ஐயாவை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் ஐயா. நன்றி ஐயா.